Hi, welcome to Sharukesh and Righana வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான மணக்க மணக்க urulaikizhanku pattani kuruma எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. அதுவும் சுலபமாக நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, இடியாப்பம், சாதம், புலாவ், வெஜ் பிரியாணி, எத்தனை வெரைட்டி பார்த்தீங்களா? இத்தனைக்கு இது ஒரு சைடிஷ் போதும், சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். அப்படியே ஹோட்டல் சுவையில் இருக்குங்க. வாங்க இதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன நீங்கள் subscribe பண்ணலைன்னா Please subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரை முடி தேங்காவை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 6 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயங்க அது ஒரு வெங்காயம், 4 கருவேப்பிலை, 4 கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய தக்காளி, 2 பெரிய தக்காளி எடுத்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். மீல் மேக்கர் எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். பச்சை பட்டாணியை நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா 4 விசில் விட்டு வேக வச்சு தண்ணியோடு எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய், ஸ்டார் சோம்பு கொஞ்சமாக. இப்போது குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இந்த ஸ்பைசஸை போட்டுக்கலாங்க. அடுத்து வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் வதக்க வேண்டாங்க. ஒரு கண்ணாடி பதம் வர வரையும் வதக்குனா போதும். வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி கொடுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள். அடுத்து நம்ம கரம் மசாலா போட போகிறோங்க. உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ கருவேப்பிலை இந்த டயத்தில் சேர்த்துக்கலாங்க. அந்த டயத்தில் கருவேப்பிலை சேர்த்தா அந்த ஸ்மெல் நல்லாயிருக்குங்க. அதனால் அந்த டயத்தில் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு நல்லா தோல் உரிச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. அடுத்து மீல் மேக்கர். உங்கள்கிட்ட மீல் மேக்கர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சேர்த்துக்க வேண்டாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போது பட்டாணியை நான் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோங்க. இது ரொம்ப ஃபுல்லாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இது கொஞ்சம் முழுகிற அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நம்ம குக்கரில் விசில் விட போகிறோம். இதில் நல்லா வேக வைக்க போகிறோம். ரொம்ப தண்ணி வச்சா பொங்கி வரும். அதனால் மீடியமாக மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முழுகவும் வேண்டாம். இந்த மாதிரி இந்த பதத்தில் இருக்கட்டும். இது கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணிட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. 2 பச்சை மிளகா முழுசாக போட்டிருக்கேன் நான். இதை நான் கட் பண்ணலாம் இல்லை, ஏன்னா ரொம்ப காரமாகிடும். அதனால் அப்படியே போட்டேன் நான். இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இப்போ நம்ம விசில் இதில் போட்டுக்கலாங்க. வெயிட்டை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ 2 விசில் வர வரைக்கும் நல்லா இதை அடுப்பில் வச்சுக்கலாம். 2 விசில் வரணுங்க. வந்ததும் இதை அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். திரும்ப இந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து திரும்ப அதில் ஊற்றிக்கலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கணும். இந்த டயத்தில் பற்ற வச்சு நல்லா கொதிக்க விடலாங்க. ரொம்ப கொதிக்க விட வேணாம், ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நம்ம அந்த டயத்தில் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது கொத்தமல்லி தழை, புதினா தழை, அப்புறம் கருவேப்பிலையை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை லாஸ்ட்டு இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல் இருக்குங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி சூடாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இதை நான் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வேன். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுவை வந்து சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே நான் வச்சு எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுப்பேங்க. செம்மையாக சாப்பிடுவாங்க எல்லோரும். ஈஸியாக செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது ரொம்ப கஷ்டமே இல்லை. செம்ம சூப்பரான டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட குறைச்சிருக்காதீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் பண்ணாதீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.